குடியாத்தம் காமராஜர் பாலம் அருகில் சாலை விரிவாக்க பணிகள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமராஜர் பாலம் அருகில் உள்ள இருபுற பகுதிகளில் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே பாலத்தின் கீழ்ப்பகுதிக்கு உட்பட்ட கைப்பிடி பகுதியினை அகற்றும் பணி JCB இயந்திரம் மூலம் நடைபெற்று வருகிறது. மேலும் பாலத்தின் கீழ்ப்பகுதிக்கு இணைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணியினை பொதுப்பணித்துறை அதிகாரி கோபி தலைமையிலான குழுவினர் செய்து வருகின்றனர். தற்போது சாலை விரிவாக்க பணி முழுமையாக முடிவடைந்தால் போக்குவரத்து நெரிசல் இன்றி குடியாத்தம் நகரம் காணப்படும் என கூறப்படுகிறது. இதற்கிடையே காமராஜர் பாலத்தின் ஒரு கண் பகுதி இடிக்கப்படுவதாக தகவல் பரவியதால் காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் திரண்டனர். பின்னர் அவர்களை பொதுப்பணித்துறையினர் விரிவாக்க பணிகள் குறித்து விளக்க அளித்ததை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். பின்னர் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.